சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு. ஸோ அக்டோபர் 12, அடுத்த மாதம், இன்றைக்கு செப்டம்பர் 12, அடுத்த மாதம் இதே தேதியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதே நேரத்துல தேர்வு எழுதி கொண்டிருப்போம். முதுகலை பட்டதாரி ஆசிரியராக மாற வேண்டும் என்று இவ்வளவு நாள் நம்ம எடுத்திருக்கக்கூடிய பயிற்சியினுடைய முழுமையான ரிசல்ட்டுக்கான டேட் அன்று. ஸோ அப்ப பார்க்கும் பொழுது கரெக்டா நம்ம என்ன செய்யறோம், இனி ஒரு மாத காலத்துல இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில இனிமே நம்ம பண்ணக்கூடிய பயிற்சிகள், நம்மளுடைய பிளான், அதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கான அரசு பணியை உரித்தாக்கி கொடுக்கக்கூடியது. ஒவ்வொரு ஆசிரியர்களுக்குமே தெரியும், ஒவ்வொரு முறை நம்ம தேர்வு எழுதும் பொழுது ஏதோ ஒரு காரணத்துல நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், ஏதோ ஒரு தவறு செய்கின்ற பட்சத்துலதான் இவ்வளவு நாள் நம்ம பணிக்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும். அந்த தவறை முதல்ல கண்டுபிடிச்சு அதை வந்து பாத்தீங்கன்னா நீக்கிட்டாலே நம்மளுக்கான பணி உறுதி. அப்ப இந்த ஒரு மாத காலத்துல தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே வந்து இந்த நாட்களை சிறந்த முறையில பயன்படுத்திக்கணும். அதற்கு ஏதுவாக 1 மந்த் பிளான் ஆனது நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த 30 நாட்கள் இந்த 1 மந்த் என்ன பண்ணணுங்கிறதுக்கான வாட்ஸ்அப் குரூப் ஆனது உங்களுக்கு கிரியேட் பண்ணி அதுல இம்பார்ட்டன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஆகவே சுபிக்குழு ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ அது போக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRB Tamil பாடத்திற்கு ரிவிஷன் மெட்டீரியல் ஆனது நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ரிவிஷன் வந்து பாத்தீங்கன்னா இறுதி கட்டமாக இந்த 1 மந்த்துக்கு நீங்க என்னென்ன பண்ணணும், ஸ்கூல் புக்கு, இலக்கிய வரலாறு, பள்ளி பாட புத்தகம் எல்லாத்தையுமே வந்து அதுல ஆட் பண்ணிடுறோம். அதோட மூல புத்தகம் வெரி வெரி மஸ்ட். ஸோ அதை ஃபுல்லாக கவர் பண்ணி உங்களுக்கு ரிவிஷன் மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். அது போக 18,500 வினாக்களை உள்ளடக்கிய MCQல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொஸ்டின் பேங்கும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ இதை பயன்படுத்தக்கூடிய ஆசிரியர்களுக்கு வாட்ஸ்அப்ல குரூப் கிரியேட் பண்ணி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ், இனிமே எடுக்கக்கூடிய கொஸ்டின்ஸையும் வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய PDF உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். இந்த புத்தகங்களை படிச்சுட்டு நீங்க அதை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். அது போக நம்ம பயிற்சி கொடுக்கக்கூடிய ONELINER PDF அந்த குரூப்ல கொடுப்போம்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆகவே இந்த ஒரு மாத காலத்துல பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுக்கான பணி இது, இது என்னுடைய உரிமை, இதை எப்படியாவது நான் அடைந்தே தீரணும், எனக்காக கொடுக்கப்பட்டது என்பதை. நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருள் இருக்குது, ஸோ நம்மளுடைய சொத்து ஒண்ணு இருக்குது, அதை வந்து அபகரிக்கிறோமோ அதை இன்னொருவங்களுக்கு கொடுக்கணுங்கிறது நம்ம விருப்பப்பட்டா மட்டும்தான், இல்லைன்னா அது நமக்கானது, அதுக்கான முழு உரிமை நமக்கு உண்டுன்னு நம்ம இறுதி வரை போராடுவோம். அந்த மாதிரிதான் இந்த காலி பணியிடங்களும் உங்களுக்காக உருவாக்கப்பட்டவை என்ற சிந்தனையோட இந்த 1 மந்த் பிளானை ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுல குறிப்பாக நம்ம ஒவ்வொரு யூனிட் வைஸா உங்களுக்கு பிராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா மிக மிக முக்கியமான பகுதி என்னன்னா யூனிட் 10ல இருக்கக்கூடிய கணினி தமிழ், கம்ப்யூட்டர் தமிழ் சொல்லுவோம், கணினி தமிழ். ஸோ இந்த கணினி தமிழ்ல இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடிய ONELINER ஃபுல்லாமே நம்ம கிரியேட் பண்ணி கிட்டத்தட்ட 30 பக்கங்களை உடைய PDF ஒன்று வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன செஞ்சிருக்கேன், ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த PDF இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் சரி, அதே மாதிரி நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்லையும் இந்த PDF உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்ணிடுறேன். ஸோ இந்த PDF ஃபுல்லா படிச்சுட்டு, சரிங்களா, நல்லா கவனிங்க, இந்த PDF முழுமையாக படிச்சுட்டு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் அதே மாதிரி இந்த வாட்ஸ்அப் குரூப்லையும் இப்பவே நான் என்ன செய்யறேன், 350 வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டினோட PDF, நான் ஆன்சர் கொடுக்கல, கொஸ்டினோட PDF உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்றேன். ஸோ இந்த PDF நீங்க முழுமையாக பயன்படுத்துற பட்சத்துல இந்த ONELINER படிக்கிறீங்க, இந்த கொஸ்டினை ஃபாலோ பண்றீங்க, உங்களுக்கு கம்ப்யூட்டர்ல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் இதுல இருக்கும். அது போக இன்னியும் நம்ம கொடுக்கக்கூடிய அடுத்த அடுத்த கட்ட பயிற்சியில கம்ப்யூட்டர் ஃபுல்லா உங்களுக்கு கிளியர் ஆயிடும். இங்க கொடுக்கக்கூடிய இந்த வழிமுறைகளை நீங்க ஃபாலோ பண்ணும் பொழுது வினாக்கள் இதுக்குள்ளதான் இருக்கும். சரி, அப்ப இன்றைக்கு நான் உங்களுக்கு என்ன பண்றேன், பயிற்சிங்கிறதோட PDF section நான் கொடுக்குறேன். ஸோ இந்த பிடிஎஃப்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கணினிக்கு கொடுத்துறேன், அதுக்கு மெட்டீரியலும் கொடுக்குறேன், கொஸ்டின் ஆன்சரோட பிடிஎஃப்பும் கொடுக்குறேன். இது போக கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2500 கொஸ்டின்ஸ் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் கொடுத்திருக்கக்கூடிய பயிற்சியை ஃபாலோ பண்ணி அந்த கொஸ்டினை நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். அதனுடைய PDF நீ வரக்கூடிய நாட்கள்ல ஒன் பை ஒன்னா உங்களுக்கு கொடுப்போம். இந்த 30 நாட்களும் உங்களுக்கான அரசு பணி உறுதிங்கிற கான்செப்டோட சுபிக்குழுவானது உங்களோட பயணிக்குது. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல முதல்ல பாருங்க. ஸோ இதுல பாயிண்ட் பை பாயிண்டா வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டருடைய தகவல்கள் டோட்டலா கிளியர் பண்ணி உங்களுக்கு 29 பக்கங்கள்ல இருந்து 30 பக்கம் இருக்கும். ஸோ கம்ப்யூட்டருக்கு இதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது பார்ட்டு ஏல உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பகுதி கொஸ்டின்ஸ். ஸோ இதுல நல்லா கவனிங்க, 380 கொஸ்டின் சொன்னேன். கிட்டத்தட்ட 47 பக்கங்களை உடையது, 380 வினாக்கள் இருக்கும். ஸோ ஒவ்வொன்றுமே கொஸ்டின் நம்பரோட இருக்கும். ஸோ இதை அப்படியே நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுக்கான அரசு பணி இந்த பகுதியிலிருந்து கேட்கக்கூடிய வினாக்களை நம்ம எளிமையா எதிர்கொள்ளலாம். இது பார்ட் 1 தான். ஸோ ஒன் பை ஒன்னா அடுத்து கொடுக்கும் பொழுது உங்களுக்கான வினாக்கள் உங்க கையில இருக்கும். ஆகவே சுபைக்குழு ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த கொஸ்டினோட பிடிஎஃபா இருக்கட்டும், அதே மாதிரி மெட்டீரியலுடைய பிடிஎஃப் ரெண்டுமே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப்ல கொடுக்குறேன். Revision material, question bank, so Tamil மட்டும் இல்லாம ஒவ்வொரு பாடப்பகுதிக்கும் இறுதி கட்டமா கொடுக்குறோம். சுபிக்குழுவை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.